om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகனை வணங்கி என் நெற்றியில் இருக்கும் இந்த விபூதியையும் நீ தொட்டுவிட்டாயல்லவா? இதற்கான அற்புத பலனாக உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறத்தான் போகுது. மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வந்து உனக்கான வாழ்க்கையை சந்தோஷம் நிறைஞ்சதாக அமைச்சு கொடுக்க போகுது என் செல்வமே. உன்னை தூக்கி எறிந்துவிட்ட மனிதர்களை நினைத்து நீ கலங்க வேண்டாம். அவர்களுக்கு தெரியாதல்லவா என் பிள்ளையான உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று. இத்தனை நாட்கள் கஷ்டமாகவும் கவலையோடும் பிரச்சனையோடும் துன்பத்தோடும் சிக்கலோடும் இருந்த உன் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்றி அமைப்பதற்காக தான் என்னுடைய நெற்றி விபூதியை தொடச் சொன்னேன். இதன் காரணமாக கஷ்டப்பட்ட உன் வாழ்க்கை என்பது நீ இஷ்டப்பட்டது போல மாறப்போகுது. துன்பமாயிருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறி இன்பத்தையே உன் வாழ்க்கை அடைக்கலமாய் கொடுக்க போகிறது என் செல்வமே. நீ எதை செய்தாலும் எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன்னுடைய செயல்கள் எப்போதுமே நல்லதாகவும் நீ பேசக்கூடிய வார்த்தைகள் எப்போதுமே அன்பானதாகவும் உனது செயல்கள் எப்போதுமே சரியானதாகவும் இருந்தால் நானும் உன்னை ஆசீர்வதிச்சு உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே. தர்மங்கள் தோற்கும் போதெல்லாம் நீ ஒரு விஷயத்தை நினைச்சுக்கோ. தர்மம் அதிக காலம் தோற்று போய் தலை குனிஞ்சு நிக்காது. மீண்டும் தர்மம் வெல்லும், நியாயம் வெல்லும்னு. அப்படிதான் உன் வாழ்க்கையில இத்தனை நாட்கள் நான் நல்லா தானே இருந்தேன், நேர்மையா இருந்தேன், எல்லாருக்கும் நல்லது செஞ்சேன். ஆனா நானே கஷ்டப்படுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி அமைத்து எல்லாரை காட்டிலும் மிக சிறப்பான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு வியக்கக்கூடிய வகையில உன் வாழ்க்கையை உயர்வானதாகவும் செய்ய போகிறேன். இனிமே உன் நிலைமை உயரப்போகுது. நீ மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு உனக்கான செல்வ வளமும் வந்து சேரப்போகுது. அதற்கான உரிய பலன் உனக்கு கிடைக்கணும்னா நீ என்ன செய்யணும் தெரியுமா? தர்மம் செய்யும் போது உன்னுடைய முகங்கள் மறைக்கப்பட வேண்டும், உன்னுடைய அகங்கள் திறக்கப்பட வேண்டும். புரியுதா? யாரு தர்மம் செய்யற யாருக்கு செய்யறங்கிறது இங்க முக்கியம் அல்ல. ஏழையானவங்களுக்கும் இல்லாதப்பட்டவர்களுக்கும் எளியவர்களுக்கும் வசதி இல்லாதவர்களுக்கும் நீ உதவி செய்றியாங்கிறது தான் முக்கியம். நீ தான் உதவி செய்யறங்கிறத யாருக்கும் அடையாளம் காட்டி உன் முகத்தை தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதற்கு பதிலாக யார் இல்லாதவர்களும் அவர்களை தேடி தேடி போய் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு தான தர்மம் உன் மனதிற்குள் அதிகமாக ஆகட்டும். உன்னுடைய அகமாகிய மனசு என்பது பறந்து விரியட்டும் என் செல்வமே. நான் தண்ணியை படைக்கும் போது எல்லா நீரும் ஒரே மாதிரி ஒரே வேகத்தோட போகணும்னு தான் நான் படைச்சேன். ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியுமா? வேகமா ஓடி போற நீர் என்ன பண்ணுது? அங்க போய் மணலோட கலந்து சேரா மாறி நிக்குது. ஆனா பொறுமையா மெதுவா போன நீர் என்பது சேரா முன்னாடி போன நீரை தள்ளி விட்டுட்டு பாறைகளிலேயே ஊற்றாக பொங்கி சுத்தமான தெளிவான நீரா நிக்குது. நீயும் அப்படி பொறுமையோடு காத்திருந்து ஊற்று நீராக சுவையானதாக இருக்க வேண்டுமே தவிர எல்லா விஷயங்களிலும் அவசரப்பட்டு போய் சேற்று நீராக மாறிவிடக் கூடாது என் செல்வமே.
உன்னையும் நான் பொறுமையா இருக்க சொல்றதுக்கு காரணம் புரியுதா? பொறுமையா நிதானத்தோட எதை செய்தாலும் அது மிகவும் சுத்தமானதாகவும் தெளிவானதாகவும் பலனை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். வற்றாத ஊற்றினை போல நான் உனக்கு கருணையை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீயும் எப்போதும் எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாக வச்சுக்கோ. எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைச்சாலும் நான் உனக்காக உன்னுடனேயே வந்து நிற்பேன் என் செல்வமே. முருகா என நீ என்னுடைய நாமத்தை மட்டும் அழைச்சால் போதும். நீ சந்திக்கும் பிரச்சனைகளையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் நான் சூழ்நிலைகளால் உன்னை தடுமாற விடாமல் உடனே ஓடி வந்து காப்பாத்துவேன். இப்போது உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் உன்னை நிலை தடுமாற வைக்குதுன்னு எனக்கு தெரியும். கவலைப்படாதே என் செல்வமே, அனைத்தையும் மாற்றுவதற்கு நான் தயாராகத்தான் இருக்கிறேன். என்னுடைய பன்னிரண்டு கரங்கள் என்பது அசுரர்களையும் தீயவர்களையும் அழிப்பதற்காக மட்டும் கிடையாது. என்னுடைய அன்பிற்கு உரிய பிள்ளையாகிய உன்னை எல்லா பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கவும் உனக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை அள்ளி அரவணைப்பதற்காகவும் கூடத்தானே இருக்கிறது. என்னுடைய சன்னதியின் கதவுகள் எப்போதுமே உனக்காக திறந்திருக்குது. நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என் முன்னால் கையெடுத்து கும்பிட்டு வணங்கி நிக்கணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். நீ எங்க இருந்தாலும் உன் மனக்கண்களால் என்னை பார்த்து முருகா என என்னுடைய நாமத்தை சொன்னாலே போதும், உனக்காக நான் ஓடி வருவேன் என் பிள்ளையே. யாமிருக்க பயமேன் என்கிற நாமத்தையும் என்கிற வார்த்தைகளையும் எப்போதும் உனக்குள்ள வச்சுக்கிட்டீனா நீ எதை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையில நடக்கிற எதையும் நான் கவனிக்கலனா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. எல்லாமே என் அனுமதியின்படிதான் நடக்கிறது என் செல்லமே. உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் கர்மா என்பது நிச்சயமான ஒண்ணு. நீ யாருக்கு எதை செய்தாலும் அந்த கர்மாவின் காரணமாக அது இரட்டிப்பாக திரும்ப கிடைக்கும். அதனாலதான் நன்மையவே திரும்ப திரும்ப செய்ய அது இரட்டிப்பாக உன் வாழ்வில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கு நடப்பதெல்லாம் உன்னுடைய கர்ம பலனும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தானே. அதாவது நீ என்ன யோசிச்சியோ, உன் மனசுல உன்னுடைய எண்ணங்கள் என்னவாக இருந்ததோ அதன் பிரதிபலிப்பாக தான் எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்குமோன்னு பயந்து பயந்து வாழாம எது நடந்தாலும் நான் துணையா இருப்பேன்ற நம்பிக்கையோட வாழ ஆரம்பி. நீ நினைக்கும்படியெல்லாம் உன் வாழ்வில் எதுவும் மோசமாக முடிவை நான் கொடுத்து விட மாட்டேன் என் செல்வமே. அப்படிப்பட்ட பிரச்சனையும் இக்கட்டான சூழ்நிலையும் உனக்கு வர நான் விடவும் மாட்டேன். எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொடுக்கதானே நான் காத்திருக்கேன். பகைவர்களும் எதிரிகளும் உனக்கு கெட்டது நினைப்பவர்களும் உனக்கு வெளியில இருக்காங்கன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அவர்கள் மட்டுமே உனக்கு எதிரி கிடையாது. ஓ மனசுல உன் கூடவே இருக்கிற உன்னுடைய பலவீனமான எண்ணங்கள் தான் உனக்கு முதல் எதிரி, உனக்கு உண்மையான எதிரியும் கூட.
ஏன்னா வெளியே இருக்கிற எதிரிகளை நீ எப்படி வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் சமாளிச்சிடு சமாளிச்சிடலாம். ஆனா உன் மனசுல உன் கூடவே இருந்துட்டு உனக்குள்ள எதிர்மறையான எண்ணங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் உன்னுடைய பலவீனத்தை முதல்ல அழிச்சிடு. எப்போதும் எதை பார்த்தும் பயப்படாத தைரியமான ஆளாக, பலமுள்ள ஆளாக நீ இருக்க வேண்டும். உன் மனசை நீ ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எல்லா விஷயத்திலும் சாதனை படைத்து விடுவாய் என் செல்வமே. என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உன் கூட இருக்கு. உன் கரங்களை பற்றி கொண்டு உன்னை வழி நடத்த நான் இருக்கும்போது நீ எப்படி வீழ்ந்து போவாய்? உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை மொத்தத்தையும் சுழற்றி கொண்டிருப்பவன் உன் அப்பன் முருகன் நான் அல்லவா? நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாய் நடத்தி கொடுப்பேன். மனிதன் என்னை ஏமாற்றி விட்டானே என ஒருபோதும் நீ கவலைப்பட வேண்டாம். ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ என் செல்வமே. மனித வாழ்க்கை என்பது காலச்சக்கரம் போலதான். காலச்சக்கரம் எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கும். இதன் பிடியிலிருந்து யாரும் தப்பிட முடியாது. யார் இன்னைக்கு யாரை ஏமாத்தினாலும் நாளைக்கு அவரை விட மிகப்பெரிய இன்னொருத்தரால் இவர் ஏமாற்றப்பட்டு கண்கலங்கி கதறி நிற்கவே கூடும். ஏமாற்றமும் துரோகமும் ஒருபோதும் யாராலும் யாருக்கும் உண்டாக்கப்படவே கூடாது. ஆனா அதை புரிஞ்சுக்காத மனிதர்கள் இந்த கலியுக காலத்தில் மற்றவங்களை ஏமாத்தி தான் சந்தோஷமா வாழ்றதையே பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தவறை நீ ஒருபோதும் செய்து விடாதே என் செல்வமே. உன்னுடைய துயரங்களையும் உன்னுடைய வியாதிகளையும் உன்னுடைய ஆரோக்கிய குறைபாட்டையும் உன் மனசுல இருக்கிற கவலைகளையும் உன்னுடைய கடன் சுமைகளையும் எல்லாவற்றையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சு தலைகீழாக உனக்கான சந்தோஷத்தையும் இன்பத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியையும் நிறைவான செல்வ வளத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் இந்த விபூதியை தொடச் சொல்லியுள்ளேன். உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது இனி நீ எதற்காகவும் கலங்கவே கூடாது. உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் நானே வந்து அமர்ந்து விட்டேன் என் செல்வமே. நீ எதை நினைச்சு கவலைப்பட்டாலும் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது எனது கடமைதானே. கொஞ்சம் பொறுத்திருந்து இனி நடக்க போறதை மட்டும் பாரு. உன்னை பார்த்து புன்னகைத்துக் கொண்டிருக்கும் உன் அப்பன் முருகன் நிச்சயமா உன் வாழ்க்கையில உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன்.